வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போராடும் ஆசிரியர்களை அழைத்து பேசுவோம் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சில தகவலை குறிப்பிட்டிருக்காரு. இதை பற்றி நம்ம பார்க்கலாம். PGTRB புதிய நோட்டிஃபிகேஷன் எப்போ வெளியிடுறாங்க அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு தேவையில்லை, சென்னை உயர்நீதிமன்றம் திடீர் தீர்ப்பா, அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. ஸோ போராடும் ஆசிரியர்கள் அழைத்து பேசுவோம், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் புதிய தகவலை கொடுத்திருக்காருங்க. போராடும் ஆசிரியர்களின் உணர்வுகளை மதிக்கிறோம், போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும், ஆசிரியர்களை அழைத்து நாங்கள் பேசுவோம். ஆசிரியர்களின் 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோஜாக் வந்து போராட்டம் நடத்துவதையொட்டி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த தகவலை நமக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழகம் முழுவதுமே இந்த போராட்டங்கள் எல்லாமே அங்கங்கே நடைபெற்று தாங்க வருது இன்னமும். ஸோ ஆசிரியர்களின் கோரிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் விரைவில் ஏற்றுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தேர்தல் வாக்குறுதிகளில் நிறைய சொன்ன மாதிரி அந்த வாக்குறுதிகளில் ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ பள்ளிக்கல்வித்துறையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இன்னும் சில மாதங்களில் கண்டிப்பாக கிடைத்துவிடும். ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். இப்போதைய நிலவரப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த TET தேர்வு ஆசிரியர்கள் வந்து போராட்டத்தில் இருக்காங்க. அந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்களை நாங்கள் அனைத்து ஒரு நல்ல விதமாக பேசி அவங்களுக்கு வந்து சுமூக தீர்வாக கொடுப்போம் அப்படின்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சில முக்கியமான தகவல்களை நமக்கு வெளியிட்டிருக்காரு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம் ஆசிரியர்களுடைய பேச்சுக்கள் என்ன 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 முடிவெடுக்கிறாங்க, டிட்டோஜாக் வந்து சங்கங்கள் எல்லாமே என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்றது நம்ம பார்க்கலாம். ஸோ TET தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கு விரைவில் பணி வழங்கப்படும்ன்றதை பார்க்கலாம். PGTRB notification இன்று இல்லைன்னா நாளை நமக்கு கிடைத்து விடுங்க. ஸோ மக்களை நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி BT மற்றும் BRT புதிய வேகன்சிஸ் பட்டியலை நமக்கு விரைவில் வெளியிட போகிறாங்க. கிட்டத்தட்ட வேகன்சிஸ் வந்து 2500 இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில்.